ஜெனி.
சொல்லுங்க குமார்.
ஜெனி, அது வந்து.
என்ன குமார் வந்து போயின்னு? எதுவாக இருந்தாலும் சொல்லுங்க.
Jenny, I love you.
Kumar, நீங்களா சொன்னது? என்னால் நம்பவே முடியல குமார். இது கனவா உண்மையானு தெரியல குமார், அதான் கேட்டேன்.
ஜெனி, இது உண்மைதான். ஏன் இப்பெல்லாம் கேட்குற?
இல்லை, ஸ்டார்டிங்கில் இந்த மாதிரி சொன்னீங்க, அதுக்கப்புறம் இந்த மாதிரிலாம் சொல்லலைல்ல, அதனால தான் கேட்டேன். Love you Kumar.
சொல்லிட்டாலே அவ காதல சொல்லும் போதே சோகந்தாலல.
சொல்லிட்டேனே இவ காதல சொல்லும் போதே சோகந்தாளல.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்க குமார். எங்கள் சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் ஜெனி. சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.